ப. ரஞ்சித் இயக்கத்தில் அட்டகத்தி படம் மூலம் நடிகையாக அறிமுகமானார் AishwaryaRajesh. தொடர்ந்து ரம்மி, ஹலோ நான் பேய் பேசுறேன் போன்ற படங்களில் நடித்து முன்னணி நடிகைகளில் ஒருவராக தமிழ் சினிமாவில் வலம் வருகிறார். தெலுங்கு, மலையாளம் என பிறமொழி படங்களிலும் நடித்து வருகிறார். தெலுங்கில் கடந்த மாதம் வெளியான புஷ்பா 2 படத்தை தொடர்ந்து இயக்குனர் சங்கர் ராம் சரணை தில் ராஜு கூட்டணியில் கேம் சேஞ்சர் படம் நேற்று முன்தினம் வெளியானது. படம் பெரிய அளவில் வரவேற்பை பெறவில்லை. இன்று 12ஆம் தேதி நடிகர் பாலகிருஷ்ணா நடிப்பில் டாக்கு மகாராஜ் என்ற திரைப்படம் வெளியாகியுள்ளது. வரும் ஜனவரி 14ஆம் தேதி நடிகர் வெங்கடேஷ் நடித்த SankranthikiVasthunam என்ற தெலுங்கு திரைப்படம் ரிலீஸ் செய்யப்பட உள்ளது. இயக்குனர் AnilRavipudi இயக்கிய SankranthikiVasthunam படத்தில் இரட்டை கதாநாயகிகளாக AishwaryaRajesh மற்றும் MeenakshiChaudhary ஆகியோர் நடித்துள்ளனர். தமிழில் சிங்கப்பூர் சலூன், தி கோட், தெலுங்கில் லக்கி பாஸ்கர் உள்ளிட்ட படங்களில் MeenakshiChaudhary நடித்திருக்கிறார். SankranthikiVasthunam படம் நாளை மறுதினம் 14ஆம் தேதி ரிலீஸ் செய்யப்பட உள்ள நிலையில் இந்த படத்திற்கான ப்ரமோஷன் பணியில் படக்குழுவினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். தெலுங்கில் நடிகர் பாலகிருஷ்ணா நடத்தி வரும் டாக் ஷோ போலவே நடிகர் ராணா டகுபதியும் ஒரு டாக் ஷோ நடத்தி வருகிறார். இந்த நிகழ்ச்சியில் ப்ரமோஷனுக்காக SankranthikiVasthunam படக்குழுவினர் பங்கேற்றனர். இதில் கலந்து கொண்ட நடிகர் வெங்கடேஷ் பேசும்போது, இந்த படத்தில் ஒரு காட்சியில் ஐஸ்வர்யா ராஜேஷுடன் நடிக்கும் போது அவர் எனது கன்னத்தில் ஓங்கி அறைந்து விட்டார் என்று கூறினார். அவர் அந்த காட்சியில் என்னுடைய கன்னத்தில் மாறி மாறி அறைய வேண்டும், ஆனால் அவர் கொஞ்சம் வேகமாக அறைந்து விட்டார் என்று வருத்தப்பட்டு கூறினார். இதற்கு பதிலளித்து பேசிய நடிகை AishwaryaRajesh, அவரை நான் மெதுவாகத்தான் அறைந்தேன், உங்களுக்கு வலிக்கவில்லையா என்று கேட்டபோது இன்னும் கொஞ்சம் வேகமாக அறை என்றார். அதன் பிறகுதான் நான் ஓங்கி அறைந்தேன் என்று கூறியிருந்தார். அதற்கு நடிகர் வெங்கடேஷ் இதுதான் முதல் முறை என்று கூறினார்.